பாதுகாக்கும் தெய்வம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய திருவார்த்தை சங்கீதம் நான்கு எட்டு. நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். பிரியமானவர்களே, ஒரு மனிதனுக்கு சமாதானம் மிக அவசியம். அதுவும் படுக்கை அறைக்கு செல்லும்போது நிம்மதியோடு சமாதானத்தோடு சென்று நித்திரை செய்தால் அதற்கு முக்கிய காரணமானவர் ஆண்டவராகிய இயேசு என்பதை ஒரு நாளும் மறக்கவே கூடாது. இயேசு ஒருவரை சுகமாய் தங்க பண்ணுகிறார். எத்தனை பணங்கள் சொத்துக்கள் இருந்தாலும் அந்த மனிதனின் நித்திரை இன்பமாக இருக்காது. காரணம், நாளைக்கு என்ன செய்ய போகிறோம், இந்த இரவில் யார் வருவார்கள், எப்போது என்ன நடக்கும், சேர்த்து வைத்தவைகள் என்ன ஆகும், உயிர் பயம், எதிராளிகள் ஏதாகிலும் செய்து விடுவார்களோ, இன்று நடந்த காரியங்களினால் ஏதோ ஒரு நிகழ்வுகளால் தூக்கம் பறிபோகும். ஆனால் ஆண்டவரை தெய்வமாக கொண்ட ஜனம், தேவ பிள்ளைகள் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் ஜெபிக்கிற மனுஷன், ஜெபிக்கிற மனுஷி எதற்கும் பயப்பட மாட்டார்கள். கர்த்தர் என்னோடு இருக்கிறார். தேவ பிள்ளைகள் எப்போது படுக்கை அறைக்கு சென்றாலும் உடனே நித்திரை வந்துவிடும். காரணம், எல்லாம் என் தகப்பனாகிய இயேசு பார்த்து கொள்வார். இயேசுவே, நீர் எல்லாம் பார்த்து கொள்ளும், நீர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வீர், நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்ற நம்பிக்கையோடு சந்தோஷமாக இருப்பார்கள். நீர் என்னை தாங்குவதால் நான் தூங்குவேன் நிம்மதியாக. அவர்களுடைய நித்திரை இன்பமாக இருக்கும். கர்த்தர் என்னை தாங்குகிறார், கர்த்தர் என்னோடு இருக்கிறார், கர்த்தர் என்னை காக்கிறார். என்னை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. என்னை அவர் பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வார். இயேசுவின் அரவணைப்பில் பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆமென்.